Hello world for ever. வாரத்தில் 3 காய்கறிகள் கட்டாயம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக வாழக்கூடிய ஒரு 3 காய்கறிகள் தான் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய், ரெண்டாவது வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூசணிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த காய், மூணாவது வந்து பாகற்காய். ஸோ இந்த 3 காய்கறிகளும் ஏன் வந்து அதிகமாக எடுத்துக்கணும், ஸோ வாரத்தில் ஏன் வந்து கட்டாயம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நார்ச்சத்து அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்ப வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த நார்ச்சத்து மிகுந்த காய்கறிகளில் வந்து அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி யார் எவ்வளோ அளவு எடுத்துக்கணும், ஸோ இதை எடுத்துக்கிட்டால் என்ன நன்மை அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். எனிவே ஏன் Pandi statement. So first வந்து வெண்டைக்காய். ஸோ இது வந்து மூளைக்கு மட்டுமல்ல, ஸோ நம்மளுடைய வயிறு சம்மந்தமான ப்ராப்ளத்தையும் வந்து குணப்படுத்தும். இது வந்து ஒரு ப்ரீபயாட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரீபயாட்டிக் ஃபுட்னா வந்து இந்த வாழைப்பழத்தெல்லாம் வந்து வாழைப்பழம் வந்து ஒரு ப்ரீபயாட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல பாக்டீரியாக்கள் வந்து நம்மளுடைய குடல் பகுதிகளில் வாழும். ஸோ அதுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் வந்து இந்த வெண்டைக்காய். ஸோ பெப்டிக் அல்சரை வந்து குணப்படுத்தும். ஸோ அது போல் மகப்பேறு காலத்தில் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து சாப்பிட்லாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர், ஸோ மார்பக புற்றுநோய் உள்ளவங்களும் வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால ஸோ அது வந்து குணப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு நார்ச்சத்து மிகுந்த உணவு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரங்கிக்காய். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வெண்டைக்காயில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பெருங்குடல் சிறுகுடல், ஸோ அதுக்கும் நல்லது. ஸோ மலச்சிக்கல் அதுவும் இருந்துச்சுனாலும் அதுவும் வந்து தீர்வாகும். ஸோ இந்த பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது இந்த பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால பிபி லெவல் வந்து அதிகமாக இருக்கிறவங்க இதை வந்து சாப்பிட்லாம். ஸோ அது போக அந்த பரங்கிக்காயில் உள்ள அந்த விதையை வந்து எடுத்து போடாமல், ஸோ அந்த விதையோடு சாப்பிட்டோம்னா இன்னமும் வந்து நல்ல ஹெல்த்து, ஏன்னா அதிகமான ப்ரோட்டீன்ஸ் வந்து அந்த பரங்கிக்காயோட விதையில் வந்து இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா பாகற்காய். ஸோ இந்த பாகற்காயில் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. ஆரஞ்சை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இதில் வந்து மகப்பேறு காலத்தில் வந்து இந்த பாகற்காய் வந்து சாப்பிடக்கூடாது. பட் நீரிழிவு நோயாளி, ஸோ சர்க்கரை பேஷண்ட்லாம் வந்து இந்த பாகற்காய் வந்து சாப்பிடலாம். ஸோ இதில் வந்து நார்ச்சத்து லெவல் இதுலேயும் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த 3 காய்கறிகளையும் வந்து நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கிறது ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம உடம்பு வச்சுக்கிறதுக்கான இந்த 3 காய்கறிகள். ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.